தம்பி டீ இன்னும் வரல.
இங்க பாரு, நம்ம தளபதி நம்ம காப்பாத்தி ஆகணும்ப்பா.
ஆமா ஆமா,
புரியுதா? கட்சி எல்லாத்தையுமே காப்பாத்தி ஆகணும்.
கண்டிப்பா.
அதனால என்ன பண்ற நீ போஸ்ட் ஒண்ணு அடிச்சிரு, புரியுதா?
சரி.
வசனம் சொல்ற கேட்டுக்க, ஓகேவா?
ஆ சொல்லுங்க.
தளபதியை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
ஆ சூப்பர், மாசா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ஓகே.
அடிச்சிரு full.
பத்தாயிரம் போஸ்ட்.
ஆமா, ஏன் இப்ப நம்ம தளபதியை காப்பாத்தணும்?
அவருக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு தான் ஒய் பிரிவு இருக்கேப்பா.
துபாய் பவுன்சர் மொதல் இருக்காங்களே.
ஆ, பவுன்சர் இருக்காங்க.
அவர் மேல கேஸே இல்ல, அப்புறம் ஏன் காப்பாத்தணும் அவரை?
அவரு வெளியே வந்தா தானே முதல்ல அவர் காப்பாத்தணும். அவர் தான் வெளியவே வரலையே.
வீட்டுல தானே இருக்காரு அவரு.
ஆமா, அது ஏன் காப்பாத்தணும்?
ஏன் காப்பாத்தணும்?
சரி வேண்டாம், விடுங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
அவர் நல்லா
சரி, தமிழகத்தை எதுக்கு நம்ம மீட்கணும் இப்ப?
ஆமா,
தமிழகம் யார்கிட்ட இருக்கு?
யார்கிட்ட இருக்கு இப்ப? தமிழகத்துக்கு என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இப்ப எதுக்கு நம்ம மீட்கணும்? மீட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
சும்மா மீட்போம்.
சரி, ஏதோ ஒண்ணு நீ என்ன பண்ற, நல்லா வசனம் நல்லா இருக்கு, வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஏதோ ஒண்ணு.
அது நீ அடிச்சு நீ போஸ்டா போட்டு, சரி புரியுதா? சரி ஓகே.
அதை விடுங்க. நேத்து எடப்பாடி கூட்டத்துல யார் கொடி நிறுத்தது?
ஏய் நான் போலப்பா.
ஏய் நான்லாம் இல்லப்பா.
ஏய், நான் நானும் இல்லப்பா.
எல்லா தற்கொலை இங்கதான் இருக்கும். அப்புறம் எப்படி அங்க யார் போனது?
பா, எனக்கு தெரிஞ்சு அவனுங்களே கொடியை வாங்கி ஆட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அதான் நடந்திருக்கும்.
ஆமா
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க,
செய்தியிலே போட்டாங்க.
ஆமா,
இதோ.
ஆ,
இது எப்படி நடக்க முடியும்? நம்ம தானே எப்பவுமே நம்பர் ஒன்னா இருக்கணும். அவங்க என்ன நம்பர் ட்ரை பண்ணி
விடக்கூடாது. விடக்கூடாது, இடத்த விடக்கூடாது. நீ என்ன பண்ற, நீ போய் போலீஸ் பர்மிஷன் கேளு.
ஓகே. ஆ.
நம்ம ஜட்ஜ
கோர்ட்டுக்கு போறோம்.
ஆ, போயிட்டு வாங்க.
ஐயா.
ஆ வாப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
ஊர்ல திருவிழா வச்சிருக்க ஐயா.
ஆமா, அந்த ஊரு இவங்க தானே, பக்கத்து ஊர்ல.
ஆமா.
ஆ என்ன?
பர்மிஷன் லெட்டர் ஐயா.
வணக்கம் ஐயா, ஊரில் நாங்கள் திருவிழா வைத்திருக்கிறோம். திருவிழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அந்த நடிகரை கூப்பிட இருக்கிறோம். அதனால எங்களுக்கு உரிய பாதுகாப்பு.
ஆமா ஐயா.
சார்.
ஆ வாங்க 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 வாங்க.
சார் வணக்கம் சார்.
என்ன
சார், இங்க வி- விஜய் வந்து போறாரு சார் கரூருக்கு, பாதிக்கப்பட்ட மக்களை.
ஆ, சரி,
அதுக்கு ஒரு பெர்மிஷன் மட்டும் வேணும் சார்.
அப்படியா?
ஆ.
சரி, கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம். ஆ?
கொடுத்துடலாம். நாங்க ஒரு பத்து ரூல்ஸ் மட்டும் வச்சிருக்கோம், அதை மட்டும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
சரி சரி, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஒரு நிமிஷம் ஆ சொல்லுங்க
சார். அதுல முதல்ல கண்டிஷன் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த திருச்சி வந்து இறங்கிடுவார் சார்.
சரி.
திருச்சி வந்துட்டு திருச்சி விமான நிலையத்துல இருந்து அங்க கரூருக்கு அந்த நிகழ்வு நடக்குதுல, அங்க போறாருல, அங்க போற இடத்துல பார்த்தோம்னா ஜீரோ டாலரன்ஸ் கிரவுட் கண்ட்ரோல், அதாவது அங்க கூட்டமே எதுவுமே இருக்கக்கூடாது சார். எல்லா கூட்டத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு போதும் சார்.
ஏண்டா உங்க திருவிழாக்கு நாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுறவா ஊரடங்கு போட்டுறவா?
சார்?
நீங்க நான் நோகாம வந்துட்டு போயிடலாம். அந்த நடிகர் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? ஜீரோ டாலர்னா என்ன என்ன மாதிரி எழுதி வச்சிருக்க திருவிழாக்கு? ஏன் வேற பிரதமர் எம் ம- இது முதலமைச்சருக்கு இல்ல, அவங்களே ரோட் ஷோ போகும்போது வந்து மனுலாம் வாங்குறாங்க. அவ்வளவு என்ன உயிரை பறிக்கும் போது மட்டும் பொறுமையா வரீங்க? பறி கொடுத்த உயிரை ஆறுதல் கொடு. இல்லப்பா நான் சொல்றேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா எழுது. நீங்க அடுத்த பரி சொல்லுமா.
சார். அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்ப எங்க தலைவர் போனார்னா பின்னாடி பைக்ல துரத்திட்டு வராங்க சார். இப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பைக்ல ரோந்து படைகள் வருவாங்கல்ல போலீஸ்ல, அவங்க எல்லாம் அப்படியே சுத்தி இப்படி வந்தாங்கன்னா யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி நீங்க கண்ட்ரோல்.
ம் ம் ஆ அதாவது முன்னாடி நிக்கிறேன். ஆமா தம்பி, ஊருக்குள்ள திருவிழா வந்துருச்சுன்னா பைக் எல்லாம் வருதுங்கிறதுனா நீங்க தான்ப்பா செய்யணும்.
ஆஹ்
ஊருக்கு உங்க பை உங்க ஊருக்காரங்க தானே, நீங்க சொல்லி மதிக்க மாட்டாங்கன்னா இப்போ உங்களுக்கு எல்லாம் என்ன மரியாதை இருக்கு?
எங்க ஊருக்காரர் தான்
என்ன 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 மைண்ட் செட்ல இருக்காங்க? திமிரு பிடிச்சு ஆடுறாங்களா?
இல்ல சார், நம்ம ஊர் பசங்க.
ஒடுக்கிடுவோம் சொல்லிட்டேன். அவங்க வராங்கன்னா நாங்க என்ன பண்றது? ஆ கட்சிக்காரங்க வராங்கன்னு கட்சி இது ஊருக்கு பாத்துக்கோங்க.
நான் எது?
ஆ சொல்லுமா.
சார் இது எங்களுக்கு
சரி சரி, ஊர் திருவிழாக்கு சண்டிப்பு இது மாதிரி எதையாவது அக்கிரமம் பண்ணுவாங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
ஓகே சார். அடுத்து பார்த்தோம்னா அந்த ஏர்போர்ட்டுக்குள்ள போகும்போது அப்புறம் வெளியே வரும்போது ஒரே கூட்டமா இருக்கு சார். அதனால நீங்க அந்த ஆயுதம் ஏந்திய காவல் காவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் நியமிச்சு அப்படியே கூட்டம் கிரௌடு வராம பாத்துக்கிட்டீங்கன்னா எங்க தலைவருக்கு ஈஸியா இருக்கும்
ம் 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 சரி. எப்ப அந்த திருவிழாவுக்கு நடிகர் வர்றா?
ஆமா ஐயா.
அவருக்கு தான் ஏற்கனவே ஒய் பிரிவு இருக்குல்ல, அவருங்க கையில கண்ணு இருக்குல்ல, இதுக்கு நாங்க எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கண்ணை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டணுமா?
தெரியல
எங்களை பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதா?
இல்ல ஐயா.
அறிவு இல்ல, எங்க எங்க மேல நம்பிக்கை இல்ல, போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு டெல்லிக்கு ஓடுறீங்க. இங்க வந்து என்ன பாதுகாப்பு எங்கிட்ட வந்து, அது போலீஸ் கண்ணி ஏந்திய போலீஸ். ஏன் உங்க பின்னாடியே ஒரு கார்டு வச்சிருக்காங்களே, போய் நெத்தியிலே பொட்டுல வச்சீங்களே, உங்க கார்டு தானே கட்சி தொண்டர் நெத்தியில வச்சாரு, அவர் வச்சுக்க வேண்டியதானே? அது இல்லாம உங்க தொண்டரை உங்க பவுன்சர் வச்சானே அந்த ஆளுங்களை இப்படி புடிச்சு அள்ளுல தூக்கி இப்படி எரிஞ்சிங்க போன வாட்டி திருவிழாவுல.
ஐயா என்ன சொல்றீங்களா ஐயா?
உங்களை தான் பா பாருங்க.
சார். என்ன சார் ஏதோ சம்மந்தப்படுத்தி பேசுற மாதிரியே இருக்கு.
நீ சொல்லுமா. இல்லம்மா, திருவிழா ரெண்டு அட் டைம்ல ரெண்டு பேரும் பர்மிஷன் வந்துட்டீங்க, ரெண்டு பேருக்கு பேசணும்ல, நீங்க அடுத்து சொல்லுமா.
சரி சார்.
ம்
அடுத்து பார்த்தோம்னா எங்க தலைவர் போறார்ல, அந்த நிகழ்விடத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு அந்த பரப்பளவுல வந்து யாருமே இருக்கக்கூடாது சார்.
ம் ம்
உள்ள யாராவது வரணும்னா அந்த பாஸ் கொடுப்போம்ல நிகழ்வுக்கெல்லாம் போனா, அந்த மாதிரி பாஸ் கொடுத்துதான் உள்ள போகணும்.
ம் ம்
பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் பாஸ் காமிச்சுதான் சார் நாங்க உள்ள விடுவோம்.
ம்
ஏன்னா கூட்டம் வந்துடக்கூடாது பாருங்க, அதனாலதான்
தம்பி, இப்ப இது கொரோனா ஊரடங்கு நேரம் இல்ல, யாரும் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, சரியா?
ஆ ஆ
அஹ் நடத்துறது இது. இப்ப என்ன எல்லாம் இருந்தா என்ன கேடு உங்களுக்கு? என்ன கிழிக்கிற வேலை? ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்களா? சிஎம்ஆ பிஎம்ஆ கலெக்டரா? அந்த நடிகர் யாரும் இல்ல இல்ல நடிகர் தானே.
இல்ல
சூட்டு கடைசி படத்தை கூட சூட்டை முடிச்சிட்டாருல, அப்ப வேலை வெட்டி எதுவுமே இல்ல அந்த நடிகருக்கு. வந்துட்டு பொறுமையா பாத்துட்டு போறனால ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டார்ல திருவிழாவை. வந்து பொறுமையா பாத்துட்டு போக சொல்லுங்க. இந்த ஏற்பாடுலாம் பண்ணி தர முடியாது. வேறமா?
சார். முக்கியமான ஒண்ணு, இந்த பிரஸ் பீப்புள் எல்லாம் மீட் பண்ணி மீட் பண்ணி அதை வேற பெரிய விஷயமா ஆக்குறாங்க சார்.
ம் ஆமா.
அதனால பிரஸ் எல்லாம் சந்திக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் நீங்க தான் சார் ஸ்ட்ரிக்டா சொல்லணும், யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிடணும் சார்.
அப்படியா? என் தலையெழுத்தை பாத்தியா? அந்த ஆளு கண்ணு எங்க போகணும், வாய் எங்க பேசணுங்கிறதெல்லாம் அங்க போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல்ல வருது. அதெல்லாம் அவரு அந்த நடிகரை வந்து கரெக்டா வந்து பாத்துட்டு போக சொல்லுங்க. உங்க ஆளுங்க வீடியோ கரெக்டா எடுக்க சொல்லுங்க.
சரி
ஆஹ் கலவரத்தை நீங்களே வெளியில எடுத்து பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் திருவிழா ஒழுக்கமா நடத்துங்க தம்பி.
ஐயா.
சார் இதுதான் சார் முக்கியம்.
ஆஹ் அவ்வளவுதானே மேடம்?
கடைசியா ஒண்ணு கேக்குறேன், அதாவது டிராபிக்ல வந்து சர்ருன்னு போகணும் அவரு.
சரி மேடம். ம் ம்
கு- குறுக்க மறுக்க எந்த வண்டியும் வரக்கூடாது, எந்த டிராபிக்கும் இருக்கக்கூடாது, எந்த வண்டியும் வரக்கூடாது.
ம் ம்
சர்ருன்னு போயிட்டு பார்த்துட்டு சர்ருன்னு வர மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா சுலபமா இருக்கும் எங்களுக்கு.
ம் ம் அப்படிதான் உயிரே போச்சு. கொஞ்ச நேரத்துல உயிரே போச்சு. இவங்க திருவிழா நடத்துறேன்னு கூத்து அடிச்சுமா
ஐயா
ஆ.
நாற்பத்தி ரெண்டு பேரை கொன்னுட்டாங்கம்மா திருவிழா நடத்துறேன்னு போன வாட்டி.
ஓ!
இப்போ வந்து பர்மிஷன் கேட்கறாங்க. அந்த மாதிரி நீங்க எதுவும் பண்ணிட மாட்டீங்கல்லவா?
இல்ல, இல்ல சார்.
சரி, அவரை நோகாம வந்துட்டு போக சொல்லுங்க அவரை.
ஆ. ஆ, ஆ ஓகே சார்.
பார்த்துப்போம்.
உ உங்க உதவி.
ஏன்னா என்ன ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்றாங்கன்னா இப்ப எல்லாருமே பாருங்க, நடிகர் வந்தாலே பெரிய க்ரௌடு வந்துரும், அதனால எங்களுக்கு இப்பேற்பட்ட சகல பாதுகாப்பு. டொனால்ட் ட்ரம்புக்கே அந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இவங்க பாதுகாப்பு கேட்கறாங்கம்மா. சல்லி பயலுக இவங்க இவங்க அந்த மாதிரி கேட்கறாங்கன்னா பாருங்க, அதாவது நெரேட்டிவ் செட் பண்றாங்க, வா எவ்வளவு கூட்டம் அப்படின்ற மாதிரி. அதனால பார்த்து இருக்கணும். வீட்டுல இப்ப புத்திமதி சொல்லுங்க, திருந்தவே மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க இவங்க எல்லாம்.
அ சார்.
அந்த மாதிரி பாருங்க. சரிம்மா, நீங்க பாத்துக்கலாம், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருவோம்.
சார்.
ஏன்னா பாதுகாப்பு கொடுக்கலன்னா இதுவும் எங்க சதின்றுவீங்க பாருங்க. இவங்க சொல்றேன், ஏன் பாத்துக்கோங்கம்மா.
சரி, பர்மிஷன்.
சரி, நீ போப்பா, திருவிழா நடத்தி பாப்போம். ஆ போய் தொலைங்க, வரேன்.
நன்றி ஐயா.
ந நன்றி.
ஆ நீங்களும் போய் தொலைங்க. சரி போயிட்டு வாங்க. ம் எஸ் கம்மின், வாங்க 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 உள்ள வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, அந்த உயர்நீதிமன்றத்துல நம்ம வழக்கு போயிட்டு இருந்துச்சு.
ம் சரி. ம் வாங்க.
அதை வந்து அப்படியே கொஞ்சம் இது பண்ணி இங்கே மேல்முறையீடு பண்ணலான்னு வந்தோம் ஐயா.
அப்படியா?
ஆமாம் ஐயா.
சரி சொல்லுங்க, என்ன என்ன பண்ணும்?
இதாங்க அந்த கேஸு.
ம்
ஒன்றும் இல்லைங்கய்யா, அந்த கேம்பெயின் நடந்துச்சுல ஐயா, அதில் வந்து அந்த தடியடி நடத்துனாங்க ஐயா போலீஸு.
ஆமா. ஆ
எங்கள் கட்சிக்காரங்க மேலே தடியடி நடத்துறாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் ஐயா கலவரம் வந்து இதாயிருக்கு.
அப்படியா?
ஆமாம், இந்த சமூக விரோத சக்திகள்லாம் சேர்ந்து தான் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆ தடி அடினா ஆனா இத வந்து உயர் நீதிமன்றத்திலேயே இந்த வாதத்தை வைக்கல. அங்க வந்து விபத்து சதியெல்லாம் கிடையாதுன்னீங்க, இங்க வந்து அவுத்து விடுறீங்களே வேற.
அது உள்ளூர் உள்ளூர்ல பேசுனா கண்டுபிடிச்சிடுறாங்க ஐயா.
ஓ அப்படி, அதனால உச்ச நீதிமன்றத்துக்கு வரீங்க.
அதனால தான் இங்கே
சரி, வேற எது வேற எதாவது?
ஆ. அப்புறம் ஏன் உயர் நீதிமன்றத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க எங்க தலைவரை.
சரி.
அவருக்கு வந்து இதுவே இல்லையா, தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறது இல்லப்பா, இதெல்லாம் கட்சியா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி இதா பேசிட்டாங்க.
தப்பிச்சு ஓடிட்டாரு. ம் அப்படின்னு கேட்டாங்க. கரெக்டா தான் கேட்டிருக்காங்க போல. ஆ
அது ஒரு மாதிரி எங்களுக்கு மனசு இதா இருக்கு ஐயா.
ஆ அப்படி.
அது எல்லாத்தையும் நீக்கணும் ஐயா. ஆமா ஆமாங்க.
ம் ஆ சரி, வேற வேற?
இன்னொன்னு வந்து அங்க வந்து இறந்து போனாங்க ஐயா.
ம்
அப்போ வந்து எங்க தலைவர் கிளம்பி போனாங்க ஐயா.
ம் ம்
நம்ம கட்சிக்காரங்களும் கிளம்பி போனாங்க. அவங்க இறந்து போறாங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது ஐயா.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
ஆ அப்ப விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போது மயங்கி விழுந்து அவர் வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டது அவரு இல்ல, அவரோட டூப்பு மயங்கி விழுந்திருக்காங்க.
ஆமா. இல்லைங்க, அது வந்து மயங்கி விழுந்தாங்கன்னு தெரியும். ஆ
அப்ப விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போது செருப்பு எடுத்து இங்க ஒருத்தர் செத்துட்டு இருக்கான்னு அடையாளம் கொடுத்தது, ஒருத்தர் வாய் பேச முடியாத வீடியோ வெளியிட்டது, விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இங்க அப்படியே கொத்து கொத்தா தூக்கிட்டு போனது எல்லாமே வேற ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டிங்க.
இல்லைங்க, அது வந்து பேசுற மாதிரி திரும்பிட்டாருங்க ஐயா. அதனால அது தெரியல தெரியலங்க.
அதனால அது பேசுனதுல கணக்குல வராது. அதனால சரி, விஜய்க்கு தெரியலன்னு பரவாயில்ல, கட்சிக்காரங்களுக்கு கூட தெரியாது.
ஆமாங்க
கட்சிக்காரங்களுக்கு அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமா நாற்பத்தி ரெண்டு பேர் தனியா மயங்கி விழுந்திருக்காங்க.
அதுல எங்க கூட்டத்துக்கு வந்தவங்க இல்லைங்க.
ஓ அப்படி கூட சொல்லிக்கலாம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
வேற வேற
ஐயா. அப்புறம் வந்துங்க ஐயா, இந்த தலைவர் உள்ள வரும்போது இந்த போலீஸ்காரங்க வந்து நீங்க இங்க வராதீங்க, திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லியிருக்காங்க ஐயா.
ம் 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 அப்படியா?
அது வந்து சொல்லவே இல்லைங்க ஐயா. அப்படி ஒரு எந்த ஒரு அறிவிப்புமே எங்களுக்கு வரலங்க ஐயா.
சரி, இப்ப இந்த சம்பவம் நடந்தோடனே அமுதா அவங்க ஐஏஎஸ் அந்த அதிகாரி, அப்புறம் டேவிட் சார் அவரெல்லாம் பேசி ஒரு அறிக்கை, ஒரு பிரஸ் மீட் வெளியிட்டாங்களே.
ஆமாங்க ஐயா.
வெளியிட்டோடனே அடுத்த நாள் நீங்க தான் ஒரு பயங்கரமான கட்சியாச்சே, பயப்படாத கட்சியாச்சே, இதெல்லாம் தப்பு, முன்ன முகாந்திரம் இல்ல, எங்களுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கூட வெளியிடலையே.
ம்
இப்போ வந்து நிக்கிறீங்களே, என்ன காரணம்?
ம்.
அதுவாயா உள்ளூர்ல எல்லாம் தெளிவா இருக்காங்க, சொன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க.
அதனால அங்க பேச முடியாது. சரி, என்னதான் இறுதியா என்ன கேக்குறீங்க?
ஐயா இறுதியா ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
ம்
இந்த கேஸை வந்து அந்த அருணா அவங்க வச்சு பண்றீங்களா ஐயா, அவங்க வேண்டாங்க ஐயா.
ம் ம்
எஸ்ஐடியும்
நீங்க வந்து மேல வந்து மாத்திருங்க ஐயா. ஓய்வு பெற்ற நீதிபதி புதுசா ஒருத்தவங்க மாத்திருங்க ஐயா.
ஓய்வு பெற்ற நீதிபதி தான்ப்பா அருணாவும். அவங்க அருண்
அவங்க அவங்க வேணாங்க ஐயா. அவங்க இங்க இருக்காங்க ஐயா.
ஆஹா.
எங்களுக்கு அங்கேருந்து.
ஓ, ஹிந்தி தெரிஞ்ச வக்கீ முன்னாள் நீதிபதி வேணும், தமிழ் தெரியாத ஒருத்தர் வேணும்.
ஆமா ஆமா
அவங்க ஏதாவது கொடுத்தா அதுல ஏதாவது ஒரு வார்த்தையை புடிச்சு சிண்டு முடிச்சு அவுத்து விடலாம். அடட, வாங்க ராசா, இதுக்குதானே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இது இந்த வேலைக்காக தான் இங்க வந்திருக்கீங்க. அடே டகால்ட்டிங்களா?
இல்லைங்க ஐயா, இங்க இருக்கிறவங்க வந்து எங்க மேல நம்பிக்கை இல்லைங்க ஐயா.
ஆஹ்
அவங்களுக்கு சார்பா செயல்படுறாங்க.
ஐம்பது வருஷமா இங்க இருக்க அரசியல் கட்சி சாப்பிடுறாங்க பாருங்க. அடடே, உங்களை மாதிரி ஒரு அயோக்கிய பயல்களை பார்த்ததே இல்ல. ஆஹா. ஆஹ் சரி, பண்ணிக்கலாம்,
அப்புறம் இன்னொன்னு
ஐயா
போய் தொலைங்க. ஆஹ்
அந்த எஸ்ஐடி எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு சிபிஐக்கு மாத்திடுறேன்.
அப்படி.
ஆமாங்க ஐயா,
ஆமா.
ஆஹா.
ஆமாங்க ஐயா.
போன மாசம் ஒரு வாயி, இந்த மாசம் ஒரு வாயி, போன மாசம் இதே ஆளுங்க தான் வந்து சிபிஐ வந்து பி டீம், சிபிஐ கொடுக்குற, சிபிஐ வந்து எட்டு வருஷம் அஞ்சு வருஷம் இழுத்தடிக்கும், இப்ப சிபிஐ கொடுக்கறது. அது அது ஓப்பனாவே சொல்றா போல அந்த ஆதவு. இதெல்லாம் நாங்க கொஞ்ச நாளைக்கு அமைதியாக்குறதுக்கு சிபிஐ கொடுக்குறோன்னு. என்ன ஜென்மமோ. போ, பண்ணிக்கலாம், போய் தொலைங்க போங்க.
ஐயா கடைசி இறுதியா ஒண்ணே ஒண்ணுங்க ஐயா.
இன்னொரு இன்னொரு மனுயா, எங்க
சொல்லுங்க, இது என்ன?
ஏங்க
இது எங்க அண்ணன் ஒரு ட்விட்டர்ல கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு இது ஒண்ணு போட்டாரு.
ஆதவண்ண போட்டிருக்காரு.
ம்
அது எந்த உள்நோக்கத்தோடையும் போடல, அதை கொஞ்சம் பார்த்து சரி
ம்
அது சரி.
பண்ணி கொடுக்கணும்.
அப்படி அப்படியா?
ஆ
ஆ
கீழே இந்த ஆதவுன்ற பேரை அடிச்சுட்டு சாவாக்காரன்னு போட்டுருங்க, இல்லைன்னா எச்சு ராஜா அப்படி ஏதாவது ஒண்ணு போட்டு விடுங்க.
இல்ல அது
போட்டு விடுங்க, மாத்திக்கலாம். எல்லாம் ஒரு வித்தியாசம் தெரியல எங்களுக்கு, அதனாலதான். ஆஹ் போட்டு விடுங்க, பண்ணிக்கலாம்.
சரி.
ஆஹ் போட்டோம், எடுத்துட்டு வாங்க போங்க.
சரி, நன்றி.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.